Mummy, செம்மையா குளிருது. எங்களுக்கு சுட சுட குக்கீஸ் அண்ட் கிறிஸ்மஸுக்கான கிஃப்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா?
ஓ, எல்லாமே ரெடியாக இருக்கு எட்வின். ஆனால் இன்னும் டெக்கரேஷனுக்கு தேவையான திங்ஸ் தான் எதுவுமே வாங்கலை. கிறிஸ்மஸ் ட்ரீக்கான டெக்கரேஷன் திங்ஸ் வாங்கணும், சாண்டா கிளாஸோட ட்ரெஸ் வாங்கணும், சீரியல் செட், லைட்டிங்ஸ் எல்லாமே வாங்கணும். நம்ம இன்னைக்கு ஈவினிங் பர்ச்சேஸ் போகலாமா?
மம்மி, அதெல்லாம் ஓகே மம்மி. இன்னும் எங்களுக்கு Dress எல்லாம் எதுவுமே வாங்கலையே, அதை எப்போ வாங்க போறோம்?
நான் தான் சொன்னேனே, ஈவினிங் பர்ச்சேஸ் போகிறோம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். ஈவினிங் ரெடி ஆகுறோம், போகிறோம், வேணுங்கிறதெல்லாம் வாங்குகிறோம். கிறிஸ்மஸை செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம்.
Hey jolly!
Edwin, நம்ம பக்கத்து வீட்ல இருக்காங்க இல்லையா, உன்னோட ஃப்ரெண்ட் சாம், அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் ஷைனி, ரெண்டு பேருமே இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்கு Dress எதுவுமே எடுக்கலையா. அவங்க வீட்ல இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு எந்த ஸ்பெஷலுமே பண்ணலையா.
அப்படியா? எதனால அவங்க பண்ணல?
அவங்க கிட்ட காசே இல்லையாமா. ஆனா அவ சொன்னா, நான் குடும்பத்தோட சந்தோஷமா காலையில சர்ச்சுக்கு போயிட்டு ஜாலியா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா. ஆனா எனக்கு மனசே கேட்கல எட்வின். அவளை நினைச்சு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நம்ம எவ்வளோ ஜாலியா கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்றோம், ஆனா கிறிஸ்மஸுக்கு ஒரு நியூ Dress கூட இல்லாம எப்படி இருக்க முடியும்? அதனால அவளை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு எட்வின். இன்னைக்கு நம்ம பர்ச்சேஸ் போறோம் இல்லையா, நம்ம மம்மி கிட்ட அவங்களுக்குன்னு சொன்னா எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க. நமக்குன்னு சொல்லி எல்லாத்துலயும் எக்ஸ்ட்ராவா ஒன்று வாங்கிக்கலாம், நிறைய கிஃப்ட்ஸ் கூட வாங்கலாம். அதை கொண்டு போய் சர்ப்ரைஸா அவங்களுக்கு கொடுக்கலாம். ஓகேவா?
வாவ், சூப்பர் ஐடியா எலிசா. நான் சாமுக்கான ட்ரெஸ், கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிடுறேன். நீ ஷைனிக்கானதை வாங்கிரு.
எட்வின், எலிசா, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வாங்கிட்டீங்களா?
ஓ எஸ் மம்மி, நாங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டோம்.
ஓகே, ரெண்டு பேரும் வாங்க, வீட்டுக்கு போகலாம். ஓகே, ரெண்டு பேரும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க. நம்ம வீட்டை டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
மம்மி மம்மி, இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்க பக்கத்து வீட்டில் இருக்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரோம் மம்மி. நாங்க இதெல்லாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லணும். அதனால சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம்.
அங்கே நின்றுட்டு வெட்டி நியாயம்லாம் பேசக்கூடாது. நமக்கு நிறைய வேலை இருக்குது. போனோமா வந்தோமான்னு இருக்கணும், புரியுதா?
Okay mommy. Hey Sam, Shiny, hey Edwin, வாங்க. என்ன ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கீங்க?
உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க சர்ப்ரைஸா நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்தாங்க, இந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே உங்க ரெண்டு பேருக்கு தான். இதுல நியூ Dresses இருக்கு, அது மட்டும் இல்லாம சர்ப்ரைஸா கிஃப்ட்ஸும் இருக்கு.
அவ ஒண்ணு சொல்ல மறந்துட்டா. இதுல விதவிதமான குக்கீஸ் அண்ட் சாக்லேட்ஸ் கூட இருக்கு.
ரொம்ப ரொம்ப thanks Elisa and Edwin. இந்த மாதிரி எங்களுக்கு யாருமே கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுத்ததே கிடையாது.
அது மட்டும் இல்லாம எங்க மம்மி டாடி காசு இருந்துச்சுன்னா எப்போவாவது வாங்கி தருவாங்க. அப்படி இல்லைன்னா நாங்க கிறிஸ்மஸை இப்படிதான் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு யாருமே இந்த மாதிரி ப்ரெசன்ட்லாம் கொடுத்ததே கிடையாது. நீங்க ஃப்ரெண்ட்ஸா கிடைச்சதுக்கு ஏசப்பாக்கு நாங்க ரெண்டு பேருமே நன்றி சொல்றோம்.
எட்வின், எலிசா, இங்க வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். எங்க மம்மி வந்துட்டாங்க, நம்ம அப்புறம் பார்க்கலாம் என்ன?
ஆமா, நான் உங்களை போனோமா வந்தோமான்னு இருக்க சொன்னல, அங்க போய் என்ன அப்படி வெட்டி நியாயம் அடிச்சிட்டு இருக்கீங்க? ஆமா, இங்க இருந்து கொண்டு போனீங்களே பேக்ஸ், அதெல்லாம் எங்க?
அது வந்துமா.
மம்மி, நாங்க கொண்டு போன பேக்ஸ் எல்லாமே நாங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருக்கு வாங்கின பிரசன்ட்ஸ். அதை தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம்.
உங்க ரெண்டு பேருக்கும் அறிவு இருக்குதா இல்லையா? நான் எவ்வளோ காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி கொடுத்தேன், ஆனா நீங்க கொண்டு போய் யார் யாருக்கோ கொடுத்துட்டு வந்திருக்கீங்க.
மம்மி, அவங்க ஒன்றும் யார் யாரோ கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம அவங்க கிறிஸ்மஸ்க்கு ஒரு நியூ ட்ரெஸ் கூட வாங்கல. அவங்க வீட்ல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு குக்கீஸ் கூட செஞ்சு சாப்பிட்டாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க எங்களுக்குன்னு வாங்கி கொடுத்ததை எங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நாங்க ஷேர் பண்ணிக்கிட்டோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
இதுல என்ன தப்பு இருக்கா? கிறிஸ்மஸை நீ ஜாலியாக என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன். பக்கத்து வீட்டில் இருக்க உன் ஃப்ரெண்ட் என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்கு கிடையாது.
அம்மா, கிறிஸ்மஸ்னா என்ன?
கிறிஸ்மஸ்ங்கிறது எல்லாரும் ஹாப்பியாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவல்.
இல்ல மம்மி, நம்ம கிறிஸ்மஸை ஜாலியா செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. கிறிஸ்மஸுக்கு மெயின் ரீசனே ஜீசஸ் தான். வேதாகமத்துல ஒரு வசனம் இருக்கு. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான சொந்த குமாரனை நம்ம பாவத்திலிருந்து விலகணும், நம்ம ரட்சிக்கப்படணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நமக்காக மட்டுமே ஏசப்பாவை இந்த உலகத்துல அனுப்பி வச்சாங்க. ஒருவேளை தேவனாகிய கர்த்தர் சுயநலமா யோசிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்மளால ரட்சிப்புக்குள்ளாக வந்திருக்கவே முடியாது. நம்ம பண்ற பாவங்களுக்காக உடனே நரகத்துக்கு தான் போயிருப்போம். ஆனா தேவனாகிய கர்த்தர் நம்ம மேல கொண்ட அன்புனால தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக பகிர்ந்து கொடுத்தாங்க. எப்படி தேவனாகிய கர்த்தர் பாவிகளான நமக்கு தம்முடைய சொந்த குமாரனையே பகிர்ந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா நன்மைகளையும் இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். கிறிஸ்மஸ்ங்கிறது கிறிஸ்மஸ் ட்ரீயை டெக்கரேஷன் பண்றதுலயோ, இல்ல சாண்டா கிளாஸை வச்சு நம்ம செலிப்ரேட் பண்றதுலயோ, இல்ல வீடு வீட்டுக்கு லைட்டிங்ஸ்லாம் போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி செலிப்ரேட் பண்றதோ கிடையாது.
நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் எவ்வளோ ஞானமாக இருக்கீங்க. ஏசப்பா இப்படி ஒரு நல்ல பிள்ளைங்களை கொடுத்ததை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நான் வந்து நம்ம ஃபேமிலியை பற்றி மட்டும்தான் யோசித்தேன், மற்றவங்கள பற்றி யோசிக்கவே இல்லை. எப்படி சாம் அண்ட் ஷைனி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ அவங்க அம்மா அப்பா எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் திரும்ப நாளைக்கு மார்னிங்கே போய் என்னோடய ஃப்ரெண்ட்ஸான அவங்க அம்மா அப்பாவுக்கு நான் நிறையா கிஃப்ட்ஸ் அண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்க போகிறேன். இனிமேல் இல்லாதவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொடுத்து கிறிஸ்மஸை சந்தோஷமாக கத்தருக்குள்ள கொண்டாட போகிறோம்.
நீங்க எங்களை புரிஞ்சுக்கிட்டது ரொம்பவே சந்தோஷம் மம்மி. ஆனா இன்னும் 5 நிமிஷம் நம்ம இங்க நின்னுட்டே இருந்தோம், பெய்யற பனியில நம்ம உறைஞ்சே போயிருவோம். வாங்க மம்மி, எனக்கு கையெல்லாம் ஷிவர் ஆகுது, நம்ம சீக்கிரமா வீட்டுக்குள்ள போகலாம்.
<laughs>
<laughs>
<laughs> இன்னைக்கு கிறிஸ்மஸ்னா நம்ம வீட்டை டெக்கரேட் பண்றது, இல்ல கிறிஸ்மஸ் ட்ரீயை டெக்கரேட் பண்றது, இல்லனா சாண்டா கிளாஸ செலிப்ரேட் பண்றது, இப்படிதான் நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு குட்டீஸ். கிறிஸ்மஸோட உண்மையான ரீசனே ஜீசஸ் தான். நம்ம ரட்சிக்கப்படுறதுக்காகவும் நம்ம நித்திய ஜீவனை அடையறதுக்காகவும் நம்ம பாவத்துல இருந்து விலகணுங்கிற காரணங்களுக்காக தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான சொந்த குமாரனையே நமக்காக அனுப்பி வச்ச நாள் தான் இந்த கிறிஸ்மஸ். எப்படி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான சொந்த குமாரனை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் இல்லாதவங்க கூட பகிர்ந்துக்கணும். இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸ் நம்மளுக்கு நிறைய நியூ ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்திருப்பாங்க. ஆனா நிறைய பிள்ளைங்களுக்கு அவங்க மம்மி டாடி கிட்ட காசு இல்லாததுனால அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய பேருக்கு மம்மி டாடியே இல்லாம இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் கிறிஸ்மஸ சந்தோஷமா கொண்டாடணும் இல்லையா? அதனால உங்ககிட்ட 2 ட்ரெஸ் இருந்துச்சுன்னா ஒரு ட்ரெஸ்ஸை நீங்க கொண்டு போய் இல்லாத பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா கிறிஸ்மஸ் இன்னும் ரொம்பவே அழகா தெரியும். சோ குட்டீஸ், இன்னையில இருந்து நீங்க கொண்டாட போற ஒவ்வொரு கிறிஸ்மஸும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி தேவனாகிய கர்த்தர் சுயநலமே இல்லாம தன்னுடைய ஒரே சொந்த பேரான குமாரனை நமக்கு எப்படி ஷேர் பண்ணாங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை இல்லாதவங்க கூட ஷேர் பண்ணி இந்த கிறிஸ்மஸை நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அண்ட் 7 Creational Channel சார்பாக உங்க எல்லாருக்குமே Merry Christmas.